பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வழக்கம் போல தான் அக்டோபர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். குரு பகவான் மிதுன வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கேது பகவான் சிம்ம வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சுக்கிரன் 15ஆம் தேதி 14ஆம் தேதி கன்னி வீட்டுக்கு வந்துடுவார். 18ஆம் தேதி சூரியன் துலாம் வீட்டுக்கு வந்துடுவார். அடுத்து சனி பகவான் வக்ரமாய் கும்ப வீட்டில் நோக்கி பின்னோக்கி வந்துக்கிட்டு இருக்காரு. ராகு ஆல்ரெடி கும்பத்தில் தான் இருக்கார். இதுதான் அந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலைகள். அதே மாதிரி இந்த மாதத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, 2ஆம் தேதி 3ஆம் தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை விழா கோலமாக இருக்கும் நாடு முழுவதும். கம்பெனிகளில், அலுவலகங்களில், இல்லங்களில் ஆயுத பூஜை, அதாவது புத்தகங்கள் நடத்துகிறவங்க, தொழில் செய்கிற அத்தனை நிறுவனங்களிலும் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை விசேஷமாக இருக்கும். அப்படி கொண்டாடக்கூடிய மக்களுக்கு நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள், வணக்கங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை. தீபாவளி பண்டிகைன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும், மகிழ்ச்சியான ஒரு பண்டிகை. இருள் நீங்கி ஒளிரட்டும், எல்லார் வாழ்க்கையிலையும் ஒளி வீசட்டும். நம்முடைய வாழ்க வளமுடன் யூடியூப் நேயர்கள் சார்பாக அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து நமக்கு வந்து நேயர்கள் நிறைய பேர் நல்லா ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. நிறைய பேர் உங்கள் ஜாதகத்தை கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் நம்பர் கேட்டு அனுப்பி ஜாதகமும் பார்க்குறீங்க. நிறைய கமெண்ட்ஸில் நல்ல கருத்துக்களை சொல்கிறீங்க. நேயர்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இது வந்து பொது பலன் தான். இன்னைக்கு பிறக்கிற குழந்தையிலேருந்து 100 வயசை தாண்டவங்க வரைக்கும் நம்ம பொதுவாக சொல்கிறது தான். உங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாத பலன் கிடையாது. ஏன்னா ஒரு ராசியில் 10 கோடி பேருக்கு மேலே பிறந்திருப்பாங்க. 15 வயசில் இருக்கிறவங்களுக்கும் 50 வயசில் இருக்கிறவங்களுக்கும் ஒரே மாதிரி நடக்காது. அப்போ நம்ம பொதுவாக தான் சொல்ல முடியும். இது பொது பலன் தான். தேவைப்பட்டால் உங்கள் இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பார்த்துக்குங்க. கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. சரி, இப்போ இந்த மாதத்தை நம்ம கிரகங்களை சொல்லிட்டோம், விசேஷங்கள் சொல்லிட்டோம். மீண்டும் நான் வணங்கும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், என் குலதெய்வம் முத்துமாரி அம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாத பலன்கள், இந்த மாத விசேஷங்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக அமையணும் நான் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. இப்போ நாம் விருச்சக ராசியை பார்ப்போம். விருச்சகம் ராசி அப்படின்னா ஆராய்ச்சி ராசி, புலனாய்வுத்துறை, துப்பறிகிறது, புதையல் கண்டுபிடிக்கிறது, ஆராய்ச்சி செய்கிறது. எதையும் எந்த ஒரு விஷயத்தையும் ஆராயாமல் ஆராய்ச்சி பண்ணாமல் பேசவும் மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க. கணிப்பு கரெக்டாக இருக்கும், அக்யூரேட்டாக இருக்கும். இது இப்படி தான் இருக்கும், இது இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறது யாரு? விருச்சிக ராசி. அதனால தான் விருச்சிக ராசியில் நிறையா சயின்டிஸ்ட் இருக்காங்க, விஜிலன்ஸ் துறையில், துப்புரவும் துறையில் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய ஆசிரியர் இருக்காங்க, ஜோதிடர் நிறைய பேர் இருக்காங்க. சரி, இந்த விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் 12ல இருக்கார். போகலாமா சார்? விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் 12க்கு போகலாமா? போகக்கூடாது. ராசிக்கு 10ஆம் அதிபதி ஜீவனாதிபதி தொழில்காரன் கர்மக்காரன் சூரியன் பிரகாசம் வெளிச்சம் புகழ் 12க்கு போகலாமா சார்? போகக்கூடாது. ராசிக்கு 11ஆம் அதிபதி புதன் லாபாதிபதி வெற்றியை புகழ் எல்லாமே சொல்றது. 11 மூத்த சகோதரம் மருமக மருமகன் எல்லாம் சொல்றது 11. அது போகலாமா சார்? போகக்கூடாது. என்ன சார் எல்லாம் போகக்கூடாது போகக்கூடாதுங்கிறீங்க. ஆனால் குரு பார்வையில் இவங்க 3 பேரும் இருக்காங்க. ராசியவோ ராசிநாதனையோ 10ஆம் அதிபதியோ 11ஆம் அதிபதியோ குரு பார்த்துட்டா தோசை நிவர்த்தி. அப்போ 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருச்சுன்னு கவலை வேண்டாம். மறைந்தாலும் குரு பார்வை சிறப்பு. பொதுவாகவே குரு பார்த்தா நல்லது. அதுல இவங்களுக்கு யாரு? 2க்கும் 5க்கும் உள்ள குரு, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு. அப்ப அந்த குரு பார்க்கறதுனால இப்ப நான் சொன்ன விஷயங்கள்ல மைனஸ் இல்லை. அப்ப என்ன சார் நடக்கும்? நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, ஆக்டிவா இருப்பீங்க, சிறப்பா இருப்பீங்க, நிறைய வருமானம் வரும். புதன் 12ல மறையுது, புதுசு புதுசா கல்வி கத்துக்குவீங்க, புதிய படிப்பு ஒன்று ஆரம்பிச்சு படிப்பீங்க, ஜோதிடம் கூட கத்துக்கலாம். ஏன்னா புதன் 12ல மறைஞ்சி நிறைய பேர் மிகப்பெரிய உலகியல் ஜோதிடம் பார்க்கறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சரி, அப்போ சூரியன்னா அரசாங்கம், அரசாங்க தொடர்பு கிடைக்கும், அரசு பணி கிடைக்கும், அரசு தேர்வுல வெற்றி கிடைக்கும். செவ்வாய்னா சர்வீஸ், 6ஆம் இடம், கடன் நோய் வம்பு வழக்க சொல்றது செவ்வாய், அவங்களுக்கு 6 கூடையவர். அவர் 12ல மறைஞ்சாலும் குரு பார்வை கடன் குறையுது, வியாதி இல்லை, நோய் இல்லை. ஆனா அந்த 6ஆம் வீட்டு அதிபதி செவ்வாயை குரு பார்க்கறதுனால நல்ல ஜாப் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்க வேலை கிடைக்கலாம். ஏன்னா சூரியன் செவ்வாய் ஒன்று சேர்ந்துருக்கு. இது குடும்ப வாழ்க்கைக்கு நல்லதா இல்லையாங்கிறது வேற, அந்த பாயிண்ட் வேற. ஏன்னா வெளிச்ச கிரகம், ஒளி கிரகம், வளர்ச்சி கிரகம் சூரியன். ராஜா சூரியன்னா செவ்வாய் மந்திரி. அதோட யார் இருக்கா? கணக்கப்புள்ள ஆடிட்டர் இருக்காரு. அப்போ இவங்க 3 பேரும் ஒன்னா சேர்ந்து குரு பார்வையில் இருக்கும்போது ஒரு சிலருக்கு அரசு பணி, அரசாங்க பணி, அரசியல்ல பணி, ஆன்மீக பணி, அல்லது வங்கித்துறை, கல்வித்துறை, இதுல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. ரைட், அதெல்லாம் சரி சார்.
ஏழாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரன் தான், 12ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் தான். அவர் 11ல இருக்காரே, நீச்சமா போயிட்டாரே அப்படின்னா போகக்கூடாது. பொதுவாக 11ல சுக்கிரன் இருக்கலாம், ஆனால் நீச்சமா இருக்கக்கூடாது. ஆனால் அவருக்கு வீடு கொடுத்த புதனை குரு பார்க்கிறாரு, நீச்சம்னு எடுத்துக்க வேண்டாம். ஆக இந்த மாதம் வெற்றி மேல் வெற்றி. யாருக்கு? விருச்சகத்துக்கு, எந்த வயசாக இருந்தாலும் சரி. ரைட். இன்னொன்று பாருங்க, ஜீவனாதிபதி ஜீவனஸ்தானாதிபதி சூரியன்னா பிஸ்னஸ், 10ஆம் இடம் தொழில், அதை குரு பார்க்கிறாரு. அப்போ என்ன தொழில் பண்ணாலும் 500 ரூபாய்க்கு முதல் போட்டாலும் சரி, 5000க்கு போட்டாலும் சரி, 5 லட்சத்துக்கு போட்டாலும், 5 கோடிக்கு போட்டாலும் தொழிலில் கணிசமான ஒரு தொகை கிடைக்கும். அடுத்து செவ்வானா கட்டிடம், ரியல் எஸ்டேட்டு, செங்கக்காலவா, இது சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு யோகம். ஏன்னா குரு பார்க்கறதுனால, சூரியன் சேர்ந்ததுனால. அடுத்து போலீஸ், இராணுவம், தீயணைப்பு துறையில் இருக்கவங்களுக்கு யோகம். சரி, இந்த சனி பகவான் வக்ரமாகி கரெக்டாக 10ஆம் பார்வையா ராசியை பார்க்கிறாரே சார், நல்லதானா? பொதுவாக சனி ராசியை பார்க்கக்கூடாது, ஆனால் ஜீவனக்காரங்கிற முறையில் பார்க்கலாம். ஜீவனம், சாப்பாட்டுக்கு வழி பண்றவரு, உங்களுக்கு தொழிலை கொடுக்கிறவரு, ஒரிஜினல் கர்மக்காரன் சனி ராசியை பார்க்கறதுனால அதனால சிறப்பு. என்ன மைனஸ்? 4ல வக்ரமாகிறாரு. ஒரு சிலருக்கு 2 வீலர் செலவு வரும், இல்லை வீடு இருந்தால் ஒரு காம்பவுண்ட் செலவு எடுக்கிறேன், ஒரு பாத்ரூம் கதவு போடுறேன், இப்படி சில சில செலவு வரும். இல்லை கார் இருந்தால் மாற்றிக்கிறேன் அப்படின்னு வரும். ஆனால் சனி ஜீவனக்காரன் ராசியை பார்க்கும்போது தொழில் ரீதியாக முன்னேற்றம், அது ராகுவோடு சேரும்போது தொழிலுக்காக இடம் மாறுறது, வேலைக்காக இடம் மாறுறது உண்டு. எப்படி இருந்தாலும் குரு பகவான் 2ஆம் வீட்டு அதிபதி ரெண்டே பார்ப்பது, அதே குரு பகவான் 4ஆம் வீட்டை பார்ப்பது சிறப்பு. ராசிநாதன் செவ்வாயை பார்ப்பது சிறப்பு. உண்மையிலேயே 10ஆம் இடத்துல கேது இருப்பது அதை விட சிறப்பு. உங்களுக்கு யோகம், சூரியன் அப்பா உங்க அப்பாவுக்கு யோகம். 3ஆம் இடம்னா குரு அவர் பார்க்கறதுனால மாமனார் மருமகன் ஒற்றுமை, பத்துக்குடைய அத்தேன்னு சொல்லக்கூடிய மாமியார்னு சொல்லக்கூடிய சூரியன் ராசியோட இருக்கும்போது மாமியார் மருமகள் ஒற்றுமை, மருமகனுக்கும் மாமனாருக்கும் உள்ள ஒற்றுமை, நிறைய சொல்லிட்டே போகலாம். 7ஆம் இடத்தை உங்களுக்கு 7 குடையம் சுக்கிரன் 11ல இருக்கிறதுனால கணவனுக்கோ மனைவிக்கோ லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்லது. அது திரும்ப 5ஆம் இடத்தை பார்ப்பது அதை விட சிறப்பு. ஆக குடும்பத்துக்கு யோகம், திருமண யோகம், குழந்தை பாக்கியம் அத்தனையும் இருக்கு. இந்த மாதம் உண்மையிலேயே விருச்சிக ராசிக்காரங்க தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுவீங்க. உங்களுக்கு என்னுடைய ஸ்பெஷல் வாழ்த்துக்கள். விருச்சிக ராசிக்காரங்க 12ஆம் தேதி 13ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. 2 வீலரில் போகிறவங்க, காரில் போகிறவங்க, பொருளாதார வரவு செலவு, பேங்க் டீலிங் அக்கௌண்ட்ஸில் இருக்க கவனம் கவனம் கவனம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன், முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பீங்க. மகிழ்ச்சியாக இருங்க, கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய்.